Friday morning பாத்திரம்லாம் அப்படியே இருக்குது, விளக்காத பாத்திரம்லாம் அப்படியே இருக்குது. இங்கே வந்து விளக்குன பாத்திரம்லாம் இருக்குது. இதை எடுத்து வச்சுட்டு காலையில் வேலையை ஸ்டார்ட் பண்ண வேண்டியதுதான். பாத்திரம்லாம் எடுத்து வச்சுட்டேன். இப்போ வந்து இங்கே அழுக்கு பாத்திரம் இருக்குது, இதை வந்து எடுத்து வச்சிடலாம். டிஷ்வாஷில் எப்போ வந்துட்டு பாத்திரம் போட்டாலும் கொஞ்சம் வந்து இந்த மாதிரி எடுத்து வச்சுட்டு க்ளீனாக போடணும். இல்லாட்டினா வாஷ் பண்ணுறதுக்கு ரொம்ப லேட் ஆகும். இன்னும் வந்து பாத்திரம் வந்து அதிகமாக சேரல, அதனால் வெயிட் பண்ணிவிட்டு சேர்ந்ததுக்கப்புறம் போட்டுக்கலாம். இப்போ வந்துட்டு எல்லாத்தையும் க்ளீன் பண்ணணும். கிச்சன் வந்து க்ளீன் பண்ணியாச்சு. இப்போ வந்து ஃப்ளோரில் தான் கூட்டணும். ஃப்ளோர் வந்து எல்லா இடமும் கூட்டணும். ஷூ ரேக்கு இருந்தாலும் இவங்க வந்து ஷூ வந்துட்டு கீழே தான் இருக்கும். அதை வந்து நம்ம அடுக்கி வைக்கணும். ஷூலாம் அடுக்கி வச்சாச்சு. இப்போ வந்து கூட்டணும் ஃபுல்லாக. வீடு ஃபுல்லாக கூட்டியாச்சு. இப்போ வந்து குப்பையை அள்ளிடலாம். குப்பை வந்து பார்த்திங்கன்னா வீடு கூட்டினோடனே நமக்கு டயர்டாயிரும். அந்த டைமில் வந்து குப்பை வந்து அள்ள மாட்டோம். எல்லாருக்கும் தெரிஞ்சது தான், இருந்தாலும் சொல்கிறேன். நம்ம குப்பை அள்ளிட்டோம்னா, குப்பை அள்ளலைன்னா வந்துட்டு நல்ல நாள் அதுமா வீட்டு பெண்கள் வந்து பீரியட் ஆயிடுவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் வந்துட்டு குப்பையை வந்து கூட்டினோடனே அள்ளிடுங்க. குப்பை அள்ளியாச்சு. க்ளீனிங் வேலை எல்லாம் முடிஞ்சிருச்சு. இனிமேல் லன்ச் பண்ண வேண்டியது தான். லன்ச்சு வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா சிம்பிளாக ரசம் வைக்கலான்ட்டு இருக்கேன். புளி வந்துட்டு ஊற போட்டிருக்கேன். உருளைக்கிழங்கு, அப்புறம் பார்த்திங்கன்னா ஒலை ஊற்றி வச்சுருக்கேன். இப்போ வந்து உருளைக்கிழங்கு வறுவல் பண்ணிடலாம். உருளைக்கிழங்கு வறுவல் பண்ணுறதுக்கு உருளைக்கிழங்கு கட் பண்ணி வச்சுட்டேன். வெங்காயம், கருவேப்பிலை, வரமிளகாய். அதுக்கு முன்னாடி ஒலை கொதிச்சிருச்சு. அரிசியை போட்டுடலாம். அரிசி போட்டாச்சு. இப்போ வந்து உருளைக்கிழங்கு வறுவலுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
கடுகு, கடுகு பொரிஞ்சதும் வெங்காயம், கருவேப்பிலை, வரமிளகாயும் சேர்த்துக்கலாம். கூடவே உப்பு, வெங்காயம் வணக்கியாச்சு. இப்போ வந்து உருளைக்கிழங்கு ஆட் பண்ணிக்கலாம். உருளைக்கிழங்கு வணக்கிட்டு ஒரு அரை டம்ளருக்கு தண்ணி ஊற்றிட்டு சிம்மில் வச்சுட்டு மூடிடலாம். இங்கே வந்து ரசத்துக்கு புளி, தக்காளி, உப்பு, மஞ்சத்தூள் எல்லாம் சேர்த்து கரைச்சிக்கலாம். நான் வந்துட்டு பருப்பு ரசம் வைக்கல, சாதாரண ரசம் தான் வைக்கிறேன். சாதாரண புளி ரசம் தான். புளி கரைச்சாச்சு. கொத்தமல்லி போட்டுக்கிறேன். மிளகு ஜீரகம் அரைச்சிடலாம். மிளகு ஜீரகம் கொஞ்சம், கருவேப்பிலை, பச்சை மிளகா, பூண்டு இது எல்லாம் சேர்த்து அரைச்சிடலாம். மிளகு ஜீரகம், பச்சை மிளகா, கருவேப்பிலை அரைச்சாச்சு. இப்போ வந்து ரசத்தை கூட்டி வச்சிடலாம். கடாய் வச்சுருக்கேன். அதில் எண்ணெய் காஞ்சிருச்சு. கடுகு, உளுந்தம் பருப்பு, பெருங்காயம், மிளகு ஜீரகம், ரசத்தை ஊற்றிடலாம். புளி தண்ணி ஊற்றிடலாம். கரைச்சி வச்ச புளி தண்ணி.
இங்கே வந்துட்டு உருளைக்கிழங்கு ரெடி ஆயிடுச்சு. உருளைக்கிழங்கு சூப்பராக வந்துருச்சு. இது வந்து பிள்ளைங்க வெறும் வயிற்றுலேயே சாப்பிட்ருங்க. அவ்வளோ காரம் இல்லாமல் டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ரசம் கொதிச்சிருச்சு, இறக்கிடலாம். ரசம் ரெடி, உருளைக்கிழங்கு வறுவல் ரெடி. இன்னும் ரைஸ் மட்டும்தான் வெந்துட்டுருக்குது. மெதுவாக வேகட்டும். இங்கே வந்து பாத்திரம் சேர்ந்துருச்சு. இன்னும் பாத்திரம் போடலாம் இந்த இடத்துலலாம். ஆனால் பாத்திரம் என்கிட்ட அவ்வளோதான். கீழேலாம் எல்லாம் கரெக்டாக இருக்குது. அதை டைம் செட் பண்ணிடலாம். டைம் பார்த்திங்கன்னா 1:35க்கு வைக்கிறேன். பாத்திரம் வாஷ் பண்ணிடுறோம். இங்கே வந்து சாப்பாடும் ரெடி ஆயிடுச்சு. சோறை வடிகட்டிடலாம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா சிம்பிளான ரசம், நேற்று வச்ச குழம்பு, உருளைக்கிழங்கு வறுவல், ரைஸு. Thank you.